வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு ரொம்பவே சிம்பிளான அதே நேரம் டேஸ்டியான காம்போ ரெசிபி பார்க்க போகிறோம். ஆமாங்க, கீரை கடைய போகிறேங்க. தக்காளி, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. நாம் இன்னைக்கு சிகப்பு பொன்னாங்கண்ணி இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்த போகிறோங்க. கீரைகளில் சிகப்பு பொன்னாங்கண்ணி அயன் சத்து அதிகங்க. இந்த பொன்னாங்கண்ணி எங்கள் டெரஸ் கார்டனில் இருக்கிற கீரைங்க. கீரையை நல்லா க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுருக்கேங்க. அடுப்பில் கடாய் வச்சுருக்கேங்க. வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கலாம். வதங்கிடுச்சுங்க. இப்போ வெங்காயம், பூண்டு, தக்காளி வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அது கூடயே ஒரு 4 பச்சை மிளகா போட்டுக்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். சிம்பிளாகவும் அதே நேரம் டேஸ்டியாகவும் செய்யலாங்க. வெங்காயம் தக்காளி பாதியில் வந்துருச்சுங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது கொஞ்சம் வேகட்டுங்க. கீரை போட்ட உடனே மூடி போட்டு மூடிடாதீங்க, அப்படியே வேகட்டுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வேக விடலாம். ஒரு 10 நிமிஷம் ஆச்சுங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி கீரை நல்லா வெந்துருச்சுங்க. கீரை நல்லா ஆறட்டுங்க. நான் இன்றைக்கி கீரை சட்டியில் கடைய போகிறது இல்லைங்க, மிக்சியில் அடித்து எடுத்து வந்துருக்குங்க. இந்த மெத்தட் வந்து ரொம்ப சிம்பிளுங்க. இப்போது இந்த பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து அடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு இருக்கணுங்க. இப்போ இந்த கீரைக்கு ஒரு தாளிப்பு போடலாம். கடாய் காஞ்சிருச்சுங்க. கடுகு சீரகம் சேர்த்துருக்கேங்க. பொரிஞ்சிருச்சுங்க. அது கூடயே வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் இதையும் சேர்த்து வதக்கலாம். ஏற்கனவே கீரை வேக வைக்கும் போது இதெல்லாம் சேர்த்துட்டாங்க. இப்போ கொஞ்சமாக சேர்த்தா போதுங்க. பருப்பு சட்னியும் போட்டு கடையலாங்க. ஆனாலும் சில பேர் உட்காந்து கடைய முடியாது இல்லையா, அப்போ இந்த மாதிரி அவசரத்துக்கு கடைஞ்சிக்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப வித்தியாசப்படாதுங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வதங்கிருச்சுங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கீரை, அதை சேர்த்துக்கலாம். நம்ம கீரையை மிக்சியில் அடிக்கும் போதே அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டாங்க. அதனால் அப்படியே சேர்த்துக்கலாங்க. கீரை நல்லா கொதிக்கட்டுங்க. நம்ம பருப்பு சேர்த்துருக்கனால ஒரு கொதி வரட்டுங்க. கொதி வந்துருச்சுங்க. அருமையான பொன்னாங்கண்ணி பருப்பு கீரை ரெடிங்க. கீரைகளில் சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை இருக்கு இல்லையா, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துங்க. அடுத்து இது ஒரு side dish பார்க்கலாங்க. ஆமாங்க, நீங்கள் சேமங்கிழங்கு ரோஸ்ட் பண்ண போகிறோங்க. சேமங்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். சேமங்கிழங்கு சட்டியில் போட்டு வேக விடுங்க. பாதி அளவுக்கு வெந்தால் போதுங்க, ரொம்ப வேக தேவையில்லைங்க.
ரொம்ப வேக விட்டிங்கன்னா குழஞ்சி போயிருங்க. இந்தளவு போதுங்க. கிழங்கு எல்லாத்தையும் தோல் உரிச்சு எடுத்துட்டேங்க. இந்த கிழங்கை எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கிழங்கோட தன்மையே கொழகொழப்பாக இருக்கிறதாங்க. ஆனால் நம்ம வறுக்கும் போது எப்படி உதிரி உதிரியாக வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கிழங்குல வளவளப்பு தன்மை அதிகங்க. அதனால தண்ணி விட்டு நல்லா அலசுங்க. இந்த தண்ணியை பார்த்தா தெரியுங்க கிழங்கு எந்த அளவுக்கு குழகுழன்னு இருக்குன்னு தெரியுங்க. ஒரு முறை கிழங்கு அலசினதுக்கே இந்த அளவுக்கு குழகுழப்பு தன்மை தண்ணியில் தெரியுதுங்க. ஓகேங்க, நம்ம கிழங்க இதோடு சேர்த்து 3 முறை அலசிட்டேங்க. கட் பண்ணாமல் அலசிக்குங்க. இப்படி செய்கிறதுனால 2 யூஸ் இருக்குங்க. ஒன்று, கிழங்குல வளவளப்பு தன்மை இருக்காதுங்க. ரெண்டாவது, கிழங்கு சாப்பிடும்போது அரிக்காதுங்க. உங்களுக்கு பார்த்தே தெரியுங்க, இத்தனை முறை அலசின பிறகு தான் தண்ணி கிளியராக இருக்குன்னு. ஓகேங்க, இப்போ இந்த கிழங்கு ரெடிங்க. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். ரொம்ப பொடிசு இல்லாமல், அது நேரம் ரொம்ப பெருசாக போடாமல் மீடியமாக போட்டுக்குங்க. கட் பண்ணி வச்சுக்கிற இந்த கிழங்கையும் 2 முறை நல்லா அலசிக்கலாம். சின்ன பசங்க இந்த கிழங்கு வந்து கொல கொலன்னு வளவளப்பு தன்மை அதிகம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பிரியமாக சாப்பிடுவாங்க. கிழங்கு நல்லா அலசிட்டேங்க. இந்த மெத்தடில் செய்யும் போது நம்ம சாப்பிடும்போது ஏற்படுற அந்த அரிப்புத்தன்மை இருக்காதுங்க. கிழங்கு ரெடிங்க. இதுக்கு தேவையான மசாலா பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கார்ன் மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் சில்லி, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் தூளுப்பு, அதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து பிணையும் போது மசாலா உதிராதுங்க, கிழங்கு நல்லா ஏறுங்க. பிசைஞ்சிட்டங்க. கலந்து வச்சுருக்கிற அந்த மசாலாவில் கிழங்கெல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லா கிழங்குலையும் மசாலா கோட்டார மாதிரி நல்லா பிசைஞ்சிக்குங்க. பிசைஞ்ச இந்த மசாலா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. மசாலா ஊறுனா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஊறிடுச்சுங்க. தோசைக்கல் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் ஊற்றிருக்குறேங்க. இப்போது fry பண்ணிக்கலாம். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்றா இருக்க மாதிரி தெரியுங்க. வறுத்த பிறகு பாருங்கள், அப்படியே உதிரி உதிரியாக இருக்குங்க. கிழங்கு எல்லாத்தையும் ஒன்றா போடாமல் தனித்தனியாக போட்டுக்குங்க. நம்ம மசாலா போட்டிருக்க எல்லா கிழங்கையும் தோசைக்கல்ல போட்டுக்கலாம். போடும் போதே ஒன்றுக்கு மேலே ஒன்று போடாமல் தனித்தனியாக போட்டுக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க.
இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த கிழங்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக, அது முறு முறுன்னு இருக்குங்க. நீ வறுத்து வறுத்து வைக்க பிள்ளைங்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம போடும்போது எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள். கிழங்கு அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது, தெரியுதுங்களா? அடுப்பை ஃபுல்லாக வச்சிடாமல் சிம்மில் வச்சே வேக விடுங்க. பொறுமையாக வேகட்டுங்க. கிழங்கு வேக வேக கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லா fry ஆட்டுங்க. இந்த மாதிரி இந்த கிழங்கை fry பண்ணி கொடுத்தீங்கன்னா நீங்கள் 1 கிலோ வாங்கினாலும் பத்தாதுங்க, செஞ்ச உங்களுக்கே இருக்காதுங்க. இப்படி fry பண்ணும்போது இந்த கிழங்கு ரொம்பவே டேஸ்ட்டாக, அதே நேரம் முறுமுறுப்பாக இருக்குங்க. இந்த கிழங்கு பிடிக்காதுன்னு சொன்னவங்களை கூட விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? நல்லா fry ஆயிடுச்சுங்க. இந்த கிழங்கு ஒரு ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. சரியான சைட் டிஷ்ங்க. இந்த கிழங்குல கொஞ்சம் கூட அரிப்புத்தன்மை இருக்காதுங்க. அதே நேரம் டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. நல்ல முறுமுறுப்பாக இருக்குங்க. தெரியுதுங்களா? உதிரி உதிரியாக வந்துருச்சுங்க. இந்த மாதிரி வறுக்கணுங்க. இந்த மாதிரி வறுத்து கொடுத்தீங்கன்னா எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. கிழங்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க, தனித்தனியாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம கிழங்கு நல்லா உதிரி உதிரியாக, அது நேரம் டேஸ்டியாக, காரசாரமாக ரெடியாக இருக்குங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, நாங்கள் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான இந்த சேமங்கிழங்கு வறுவலை கீரை கடையிலோட சாப்பிட போகிறோங்க. ஓகேங்க, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை கடையல், அதுக்கு side dish ஆக சேமங்கிழங்கு வறுவல் ரெடிங்க. இப்போ இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை கடையல், சேமங்கிழங்கு வறுவல் ரெண்டுமே சூப்பராக இருக்குங்க. இந்த காம்போவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.